பேரருளால், அவனுடைய மாபெரும் கிருபையால் அவன் நம்மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய ஜும்மா என்கிற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக படைத்த இறைவன் நமக்கு ஏராளமான வணக்க வழிபாடுகளை தனது தூதர்கள் மூலமாக கற்றுத்தந்திருக்கின்றான். இந்த வணக்க வழிபாடுகள் மூலமாக இறைவன் தான் எஜமானன், இந்த உலகத்தில் உள்ள படைப்புகள் அனைத்துமே தனக்கு அடிமை என்று நிரூபிக்க விரும்புகின்றான். அப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகளிலேயே மிக சிறந்ததாக, முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய இறைவனுடைய தூதரால் நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கக்கூடிய வணக்க வழிபாடு எதுவென்று சொன்னால், இறைவனிடம் நாம் மனமுவந்து கையேந்தி பிரார்த்தனை செய்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, இன்ன துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை என்று வணக்கம் என்று சொன்னாலே அது பிரார்த்தனை தான், பிரார்த்தனை என்பது வணக்கம் தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? வணக்கத்திலேயே சிறந்த வணக்கம் எது என்றால் பிரார்த்தனை தான். இறைவனிடம் கையேந்தி மனமுருகி கண்ணீர் மல்க நம்முடைய இயலாமையை வெளிப்படுத்தி, நான் பலகீனமானவன், நீ தான் சக்தி வாய்ந்தவன், ஆற்றல் மிக்கவன், நீ நினைத்தால் என்ன என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம் என்று நம்மை பணியச் செய்து நம்மை அடிமையாக கருதி இறைவனிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த பண்பை இறைவன் அதிகம் விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, இதா சாலக இபாதி அன்னி, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் ஃபஇன்னி கரீப், நான் அவர்களுக்கு அருகில் தான் இருக்கின்றேன். உஜீபு தாவத தாயி இதா தஆனி, பிரார்த்திக்கக்கூடியவர்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட அல்லாஹ் வந்து மக்கள்கிட்ட சொல்ல சொல்றான். நான் உங்களுக்கு அருகாமையில் தான் இருக்கிறேன், உங்கள் பிரார்த்தனைகள் நீங்க என்ன வேண்டி கேட்கிறீங்களோ அதற்கெல்லாம் நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். ஒல் யூமினோ, என்னை நம்புங்கள், நீங்கள் அவர்கள் என்னை நம்பட்டும். பிலால் லஹும் யர்சுதூன், அப்பதான் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப என்னை நம்புங்கள், என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், நீங்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறேன். என்ன வேண்டுதல் நீங்கள் கேட்டாலும் அதை செவியேற்று உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக அந்த ரப்புல் ஆலமீன் இறைவன் இருக்கின்றான் என்று மக்களுக்கு சொல்லுங்கள், அப்படி நம்ப சொல்லுங்கள், அப்பதான் அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பிரார்த்தனை வந்து ஒரு சிறந்த ஒரு வணக்கமாக, அவன் விரும்பக்கூடிய வணக்கமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதனால பிரார்த்தனையை அதிகம் அதிகம் மக்கள் மத்தியிலே சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார்கள். ஏன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை விரும்புகிறான் என்று சொன்னால், மனிதன் வந்து பிரார்த்தனை என்பதுதான் அவனுடைய பலவீனத்தை காட்டுறான். அதை உணர்ற தருணம் அதுதான். எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் ஒரு கட்டத்துல இறைவனிடம் கண்ணீர் மல்க தனிமையில் அமர்ந்து கொண்டு கையேந்தி பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனுடைய உள்ளத்துல நான் ஜீரோ, என்னுடைய அறிவு ஜீரோ, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் என்னுடைய அறிவு பூஜ்ஜியமா தான் இருக்கு. அல்லாஹ் நீ தான் அறிவாளி, நீ அறிவை எனக்கு தந்தாதான் என்னால அறிவோடு இந்த உலகத்தை செயல்பட முடியும்னு சொல்லி அந்த இடத்துல அவன் உணர்றான். நம்ம அறிவு இல்லை, அல்லாஹ் தந்த அறிவை தான் நம்ம பயன்படுத்துவோம்னு சொல்லி உணரக்கூடிய இடம் அந்த பிரார்த்தனை தான். மிகப்பெரிய வலிமை மிக்கவனா இருப்பான். அவனுடைய வலிமையெல்லாம் இல்லாம பலவீனமாக சக்தி இல்லாதவனா நினைக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னா பிரார்த்தனை செய்யும் பொழுதுதான். என்னுடைய உடல் வலிமை எல்லாம் வந்து ஒண்ணும் இல்லை, நீ தந்தாதான் என்னுடைய வலிமையாட்டு இந்த உலகத்துல நடமாட முடியும் என்று அவன் உணரக்கூடிய தருணம் வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய தருணம் தான். எவ்வளவு பெரிய செல்வம் மிக்கவன் வசதியானவனா இருந்தாலும் அவன் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவன் ஒண்ணு இல்லாதவமா நினைச்சுதான் அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணுவான். என்கிட்ட ஒண்ணுமே நீ தரலன்னா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நீ நினைச்ச நாளைக்கு இதை தூக்கிட முடியும், நான் ஒண்ணு இல்லாம ஆகிவிட முடியும், நீ தான் எனக்கு தந்திருக்கிறாய் என்று சொல்லி இறைவனிடம் அவன் செல்வந்தன் மனமுருகி பிரார்த்தனை பண்ணக்கூடிய நேரத்துல ஒண்ணு இல்லாதவனாக நினைத்து கொண்டு அவன் பிரார்த்தனை பண்றான். அப்ப அந்த நேரத்தை வந்து அல்லாஹ் வந்து எதிர்பார்க்கிறான். மனிதன் வந்து தன்னை வந்து ஒரு அடிமையா நினைக்கக்கூடிய தருணம் தான் அந்த பிரார்த்தனை. பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துலதான் வந்து பணக்காரனா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் உயர்ந்தவனா இருந்தாலும் தாழ்ந்தவனா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெரியவர் சிறியவர் என்று எல்லாருமே வந்து தன்னை பணிவாக நினைக்கக்கூடிய இடம் வந்து தன்னை தாழ்த்தி நினைக்கக்கூடிய இடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரம் தான், துவா செய்யக்கூடிய நேரம் தான். அந்த துவா செய்யக்கூடிய நேரத்தில் வந்து மனிதன் தன்னை பணிவோடு நினைத்துக் கொள்ளக்கூடிய காரணத்தினால் இந்த துவா என்று சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை என்று சொல்லக்கூடிய வணக்கத்தை சிறந்த வணக்கமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அவனுடைய தூதரும் நமக்கு நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சிறப்பு வாய்ந்த வணக்கமாக இந்த பிரார்த்தனையை சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப அந்த பிரார்த்தனை வந்து மனிதனுக்கு சிறந்த இறைவனிடம் வந்து ஒரு நெருக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வணக்கமா இருக்கின்றது. இந்த பிரார்த்தனையில் கூட நிறைய பிரார்த்தனை நம்ம பண்ணுவோம். பொருளாதாரம் இல்லை, செல்வம் இல்லை, கஷ்டத்துல இருக்க பணத்தை தான் சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம். படிப்பு இல்லை, ஏன்னா அறிவு இல்லை, அறிவை தான் பிரார்த்தனை பண்ணுவோம். நோயோடு இருக்கிற நோயை குணமாக்கி தான் பிரார்த்தனை பண்ணுவோம். சொத்து பத்து இல்லாம இருக்கு ஏதாவது தரக்கூடாதான்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம். இப்படி எப்ப வியாபாரம் இல்லை வியாபாரம் நடக்கட்டும் பிரார்த்தனை பண்ணுவோம். பிள்ளைகள் இல்லை ஒழுங்கா இல்லை அதுங்க ஒழுங்கா வளரட்டும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். மனைவி சரியா அமையல மனைவி சரியா அமையட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம். இப்படி எத்தனையோ பிரார்த்தனைகள் நம்ம செய்வோம். இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் விட இறைவனிடம் ரொம்ப சீக்கிரமே எடுபடக்கூடிய ஒரு பிரார்த்தனை எது என்று சொன்னால், நாம பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நாம அநியாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நம்ம பிரார்த்தனை செய்தோம் என்று சொன்னால் அது சீக்கிரமா ஸ்பீடா இறைவன்ட்ட போய் சேர்ந்துரும்.
அந்த பிரார்த்தனைக்கு வந்து பெரிய எஃபெக்ட் இருக்கு அல்லாட்ட. ஒருத்தன் பாதிக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால், ஒருத்தன் அநியாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால், ஒருத்தன் ஏமாத்தப்படுறான், துரோகம் பண்ணப்படுறான், பொருளா பொருளாதாரத்தை இழந்துடுறான், ஏதாவது துன்புறுத்தப்பட்டிருக்கிறான் என்று அவதூறு சொல்லப்பட்டிருக்கிறான், எப்படிப்பட்ட இந்த மாதிரியான பாதிப்பை ஒரு மனிதன் அடைந்து விட்டான் என்று சொன்னால், அந்த நேரத்துல அவனுடைய அநியாயத்திற்கு இறைவன்ட கையேந்தி யாரெல்லாம் என்ன அநியாயம் பண்ணிட்டாங்க என்று சொல்லி அவன் பிரார்த்தனை பண்ணான்னு சொன்னா அது சீக்கிரமா அல்லாட்ட பேசுறான். அதுக்கும் அல்லாவுக்கும் இடையில வந்து ரொம்ப தூரம் கிடையாது, ரொம்ப பக்கத்துல இருக்கிறது அந்த பிரார்த்தனை இறைவன் போய் சேரக்கூடியது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒத்தகி தாவத்த மல்லூம் இன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாப். பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு, அநியாயம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் அஞ்சிக் கொள்ள ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? அவனுக்கும் அந்த இறைவனுக்கும் இடையிலே, படைத்த இறைவனுக்கும் இடையிலே எந்த திரையும் கிடையாது. அல்லாஹ் உடனே அதை கிளியர் பண்ணிடுவான். ஒருத்தன் பாதிக்கப்பட்டு இறைவனை கையேந்தினான் என்று சொன்னால், அநியாயம் செய்யப்பட்டு இறைவனை கையேந்தினான் என்று சொன்னால், அல்லாஹ் பக்கத்துல இருக்கிற மாதிரி, நம்ம பக்கத்துல ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டேன் உடனே தருவார்ல, அந்த மாதிரி அல்லாஹ் உடனே அதை நிறைவேற்றக்கூடியவனா இருப்பான். அதனால அநியாயம் செய்யறதுக்கு அஞ்சு கொள்ளுங்க, அநீதி இழைப்பதற்கு, அடுத்தவருக்கு பிறருக்கு அநீதி இழைப்பதற்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இன்னும் சொல்றாங்க, இந்த அநீதி இழைக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம். நாளை மறுமை நாள்ல வந்து அது மிகப்பெரிய இழப்பை நமக்கு தந்துரும், மிகப்பெரிய இழப்பு. எப்படின்னா நம்ம நல்லறங்கள்லாம் செய்வோம், நன்மைகளை எல்லாம் செய்வோம், அந்த நன்மைகள் எல்லாம் வந்து பறிபோகக்கூடிய இடம் எதுன்னு சொன்னா நம்ம அடுத்தவனுக்கு அநியாயம் செய்தாதான். நாம செய்யக்கூடிய நல்லறங்கள் பறி போறது மட்டும் இல்ல, நாம யாருக்கு அநியாயம் செய்தோமோ, யாருக்கு பாதிப்பை உண்டாக்கணுமோ, யாருக்கு துரோகம் செய்தோமோ அவனுடைய அனைத்து தீமைகளையும் நம்ம தலையில அல்லாஹ் கடைசியில சுமத்திடுவான். அப்படிப்பட்ட ஒரு இழிநிலைக்கு மறுமையில கொண்டு போய் சேர்க்கக்கூடியது எதுன்னு சொன்னால் இந்த அநியாயம் அநீதி இழைக்கக்கூடிய அந்த நிலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள், ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரனுக்கு அநீதி செய்திருந்தால் இன்றே மன்னிப்பு கேட்டுருங்க. எப்ப அதை வந்து நம்ம அதுல இருந்து தப்பிக்க முடியும்னு சொன்னா உடனே மன்னிப்பு கேட்டுரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க உடனே மன்னிப்பு கேளுங்க. திருகமோ தினாரோ பயனளிக்காத நாள் வருவதற்கு முன்னால மன்னிப்பு கேட்டுருங்க. அதாவது ப-, வெள்ளி வெள்ளியோ தங்கமோ எதை கொடுத்தாலும் அந்த, அந்த நேரம் தப்பிக்க முடியாது. அல்லாட்ட போய் பொருளாதாரத்தை கூட தப்பிக்க முடியுமா? முடியாது. அந்த நேரம் வர்றதுக்கு முன்னாடி இறைவன்ட மன்னிப்பு கேட்டு விடுங்கள். இல்லைன்னு சொன்னா நீங்க என்னென்ன அநியாயம் பிறருக்கு செய்திருக்கிறீர்களோ, உங்களுடைய சகோதரனுக்கு செய்திருக்கிறீர்களோ, அந்த ச-, அந்த அநியாயத்திற்கு ஏற்றவாறு அந்த சகோதரனுக்கு உங்களுடைய நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் எடுத்து கொடுத்துருவான். ஒரு கட்டத்துல உங்களுடைய அந்த நன்மைகள் எல்லாம் தீர்ந்து போச்சுது. நீங்க அடுத்தவனுக்கு அநியாயம் பண்ணிருக்கிறீங்க, உங்களுடைய நன்மைகள் எல்லாம் எடுத்து அல்லாஹ் அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு கொடுத்துடுறான். கொடுத்து கொடுத்து கடைசியா உங்களுடைய அந்த சே-, சேமிப்பு எல்லாம் போயிருது, நன்மை சேமிப்பு எல்லாம் போயிருது. இப்ப என்ன பண்ணுவான் அல்லாஹ்? கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்ல. அவன் வரக்கூடிய அந்த தீமை, அநியாயம் செய்யப்பட்டவன், பாதிக்கப்பட்டவன் வர்றான் பாருங்க, அவனுடைய தீமை, அவன் ஏதாவது தவறு தீமைகளை செய்திருப்பான், பாவம் செய்திருப்பான், அதையெல்லாம் தூக்கி ஓன் தலையில வச்சு விட்டுருவான். ஏன்? நீ அநியாயம் செய்த காரணத்தினால நன்மையை இழந்து அவனுக்கு தீமையை நீ சுமந்துட்டு போகக்கூடிய நிலைமை வந்துவிடும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய நல்லறங்களை அழித்து நாசமாக்கக்கூடிய ஒரு செயல் என்ன என்று சொன்னால், பிறருக்கு அநியாயம் செய்யறது, பிறருக்கு அநீதி இழைக்கிறது, பிறரை ஏமாத்துறது, துரோகம் பண்றது, அவதூறு சொல்றது, இந்த மாதிரியான பண்புகள் இருந்தது என்று சொன்னால் நீங்க உடனே மன்னிப்பு கேட்டு விடுங்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள். ஏன் இந்த நிலைமை என்று சொன்னால், இந்த அநீதி இழைக்கக்கூடியவர்களை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பவே மாட்டான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஆலிமீன், அநீதி இழைத்தோரை அல்லாஹ் விரும்பவே மாட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பாத ஒரு செயல் எது என்று சொன்னால் பிறருக்கு அநீதி இழைக்கிறது. நாம் இந்த உலகத்துல முஸ்லிம், மற்ற சமுதாய மக்கள் இது அல்லாஹ் நம்பாத மக்கள் அது வேற ரகம். முஸ்லிமா இருக்கக்கூடிய நம்முடைய எண்ணம் எப்படி இருக்குது? அல்லாஹ் நம்மளை விரும்பணும், நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் வந்து அல்லாஹ் நம்ம விரும்பணும், அதன் மூலமா நம்ம நன்மையை தரணும், நம்ம இறந்த பிறகு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், மறுமையில வெற்றி அடையணும். இந்த உலகத்துல கூட அல்லாஹ் நம்ம நம் நம்ம மேல பார்வையை செலுத்தி நம்ம நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் சொல்லிதான் நம்ம இந்த உலகத்துல வந்து நம்ம எல்லா காரியத்தையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறோம், அல்லாஹ் விரும்பணும்னு செய்கிறோம். அந்த அல்லாஹ்வே எப்ப நம்மளை விரும்ப மாட்டான் என்று சொன்னால், நாம நம்ம எப்ப வெறுப்பான் என்று சொன்னால், பிறருக்கு அநீதி இழைக்கும் பொழுது, பிறருக்கு அநியாயம் செய்யும் பொழுது, பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை விரும்பவே மாட்டான். நம்ம அதனால நஷ்டத்துக்கு தான் ஆளாகிறோம். நாளை மறுமை நாள்ல நம்ம நஷ்டம் அடையக்கூடியவர்களா. வக்கது ஹாப மண் ஹமலல் உல்மா, அநியாயத்தை செய்தவன், அநியாயத்தை சுமந்தவன் நஷ்டமடைந்து விட்டான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எவன் ஒருத்தன் பிறருக்கு அநீதி இழைக்கிறானோ, அநியாயம் செய்யறானோ அவன் நஷ்டமடைந்து விட்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையா நம்ம எச்சரிக்கிறான். அப்ப பிறருக்கு நம்ம ஏதாவது பாவம், துன்பம், அதாவது அவதூறு சொல்றது, ஏதாவது காரியங்கள் பிறருக்கு நம்ம செய்திருந்தோம் என்று சொன்னால் அதுல இருந்து நம்ம உடனே அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப திருந்தணும். ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்துடைய கொள்கை என்ன என்ன நிலைப்பாடை சொல்லுதுன்னு சொன்னா, மற்ற மதங்கள் மாதிரி இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்து மற்ற மதங்கள்ல மற்ற கொள்கையில என்ன பண்ணுவான், ஏதாவது எங்கேயா போய் கொள்ளை அடிச்சுட்டு வந்து உண்டியல்ல கொண்டு போட்டா கடவுள் மன்னிச்சிருவாரு அப்படின்னு சொல்லுவான். அவங்களுடைய நம்பிக்கை அப்படி. கடவுளுக்கு ஏதாவது செய்துட்டா நம்ம என்ன தவறு செய்தாலும் கடவுள் நம்ம தண்டிக்க மாட்டாரு. யாரை என்ன செய்தாலும், கொலை பண்ணாலும், கொள்ளை அடிச்சாலும் அங்க கடவுளுடைய உண்டியல்ல கொண்டு போய் ஏதாவது போட்டுட்டா கடவுள் மன்னிச்சுவாரு. இது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனா இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள்ல மட்டும் குறை வச்சாதான் அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் எப்ப நம்மள மன்னிப்பான்? அவனுடைய காரியங்கள் விஷயத்தை ஏதாவது குறை வச்சா அல்லாஹ் நாடுனா மன்னிச்சிருவான். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க. அல்லாஹ்ட்ட வந்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு கண்ணீர் விட்டு கதறி நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னா அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக. பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் அப்படியே நம்ம விரட்டி விட மாட்டான். நீ மன்னிப்பு கேட்டா அவனை மன்னிக்க கூடிய. யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னத்து மின் ரஹ்மத்துல்லாஹ்.
தங்களுக்கு தாங்களே பாவம் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருள்ல நம்பிக்கை இழக்காதீங்க. அல்லாஹ் இப்படி சொல்றான், நீங்க அல்லாஹ்வுடைய அருள்ல ஒரு நாள் நம்பிக்கை இழக்காதீங்க. நீங்க என்ன தவறு செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பு மன்னிப்பை வழங்குவான். நீ மன்னிப்பு கேட்கணும். நீ மன்னிப்பு கேட்கக்கூடியவனா இருந்தா என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிப்பு வழங்கக்கூடியவனா இருக்கான். எப்ப மன்னிப்பு வழங்குவான்? அவன் விஷயத்துலதான் மன்னிப்பு வழங்குவான். ஆனா அதே நேரம் ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு ஏதாவது பாவமோ ஏதாவது துன்பமோ இழைத்தான் என்று சொன்னால், அநீதி இழைத்தான் என்று சொன்னால், அந்த மனித மனிதன் மன்னிக்காத வரைக்கும், சக மனிதன் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்க மாட்டான். அந்த மனிதன் மன்னிக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பிற சகோதரர்களுக்கு ஏதாவது தவறு தீங்கு இழைத்தோம் என்று சொன்னால், அநீதி இழைத்தோம் என்று சொன்னால் அவங்க கிட்ட உடனடியா மன்னிப்பு, மரணிப்பதற்கு முன்னாடியே அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டணும். அவங்க மன்னித்தால்தான் அல்லாஹ் மன்னிப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அப்படி மன் மன்னிப்பு கேட்காம இருக்க இருக்கக்கூடியவன் வந்து நாளை மறுமையில நஷ்டவாளியா போயிடுவான். அப்பதான் நாளை மறுமையில அநீதி இழை அநீதியோடு சுமந்துட்டு வரக்கூடியவன் நஷ்டவாளியா போயிடுவான். ஒரு முஸ்லீம் என்பவன் வந்து பிறருக்கு அநீதி இழைக்கக்கூடியவனா இருக்க மாட்டானே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு முஸ்லீமா இருக்கக்கூடியவன் அநீதி தவறுதலா இழைச்சாலும் அது மன்னிப்பு கேட்கணும். முயற்சி பண்ற அளவுக்கு என்ன பண்ணணும்? பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தராத அளவுக்கு நம்முடைய செயல்பாடு இருக்கணும். அல் முஸ்லிமு அகுல் முஸ்லிமி லா எலுலிமுகு ஒலா எஸ்லிமுகு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், ஒரு முஸ்லீம் எப்படிப்பட்டவனா இருப்பான் என்று சொன்னால் பிறருக்கு அநியாயம் செய்ய மாட்டான். அநியாயம் செய்ய மாட்டாங்கிறது மட்டும் இல்ல, அவனுக்கு யாராவது அநியாயம் செய்தாலும் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். இதுதான் முஸ்லீமுக்கு ஒரு அடையாளமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முஸ்லீம் எப்படி இருக்கணும்னா அப்படி அநியாயம் இழைக்கக்கூடிய அவன் முஸ்லீம் இல்லைங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய கருத்து வருது. ஒருத்தன் அநீதி இழைக்கிறான் என்று சொன்னால் அவன் முஸ்லீம் கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஒரு முஸ்லீம் என்பவன் பிறருக்கு எந்த வகையிலையும் வந்து அநீதி இழைக்க மாட்டான். அதே மாதிரி பிறருக்கு அநீதி அநீதிக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அதை பார்த்து கொண்டு கைவிடவும் மாட்டான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப பிறருக்கு நம்ம அநியாயம் செய்யாட்டாலும் பரவாயில்ல, மத் ஒருத்தன் ரோட்ல ஒருத்தனை போட்டு அடிக்கிறான், அவன் எந்த தப்புமே செய்யல, பாவப்பட்டவனா இருக்கிறான், நம்ம பார்த்துட்டு கண்டு காணாம போனோம்னா நம்ம ஒரு முஸ்லீம் கிடையாது. நம்ம முஸ்லீமா இருந்தோம்னா அதை கேட்கணும். அவன் அநியாயம் செய்ய அநியாயம் இழைக்கக்கூடியவன் வந்து அவன் அவன் சைடுல தவறு இருந்தா அவன்கிட்ட நம்ம எதிர்த்து கேட்கணும். அப்படி கேட்கக்கூடியவன் தான் ஒரு முஸ்லீமா இருக்க முடியும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறருக்கு வந்து அநீதி இழைக்க கூடாது என்பதில் வந்து ரொம்ப கவனமாக மக்களுக்கு இருக்க சொல்கிறார்கள். இப்ப ஏன் என்று சொன்னால் அப்படி அநீதி இழைக்கப்படும் பொழுது அந்த அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டவன் கையேந்தி இறைவன்ட பிரார்த்தனை செய்தால் அதை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில வந்து எந்த திரையும் கிடையாது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அப்போ வந்து நம்ம இது வந்து இந்த உலகத்துல மறுமையில நம்முடைய நன்மை போறது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல கூட நம்ம பல நேரங்கள்ல வந்து அதனால பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுருவோம். இந்த உலகத்திலேயே வந்து நாம வந்து இந்த பிறருக்கு அநீதி இழைத்தோம் என்று சொன்னால் அந்த இனி அநீதிக்கான அந்த தண்டனை வந்து அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்முடைய அந்த பாதிக்கப்பட்டுள்ள பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே தண்டனை தரக்கூடியவனா இருக்கிறான். அது நடந்து நம்ம கண் முன்னாடியே இந்த உலக வாழ்க்கையில நம்ம முன்னாடியே நிறைய பேரை பார்க்கிறோம். சில பேர் வந்து பாதிக்கப்படும் பொழுது அந்த பாதிக்கப்பட்டவன் பிரார்த்தனை செய்யறான். பிரார்த்தனை செய்து அவன் யாருக்கு எதிராக பிரார்த்தனை செய்கிறானோ அவங்க வந்து அந்த அநீதி அந்த துன்பத்திற்கு ஆளாகும் பொழுது இவன் சொல்றான், நான் இன்னைக்கு ஃபத்வா அவனுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணேன், இன்னைக்கு நடந்துட்டு. வெளியே சில பேர் வெளியே சொல்லுவாங்க, சில பேர் மனசுக்குள்ள நினைச்சிருவாங்க, இவனுக்கு அவன் என்னெல்லாம் துவா கேட்டான் தெரியுமா, அல்ல கரெக்டா கொடுத்துட்டான். நம்ம நினைக்கிறோமா இல்லையா? நடக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது, பலருக்கு நடந்திருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல கூட வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் அவங்களும் சிலருக்கு எதிராக பிரார்த்தனை பண்ணிருக்கிறாங்க. அது கண் முன்னாடியே நடந்ததாக சில வரலாற்று சம்பவங்கள் கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை நம்ம இரண்டாவது உரையில பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு அநீதி இழைக்கக்கூடாது. அப்படி அநீதி இழைத்தால் அவனிடம் உடனடியாக மன்னிப்பு கேட்டு திருந்திக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை பற்றி நாம் முதல் உரையிலே பார்த்தோம். அப்படி அநீதி இழைக்கும் பொழுது அந்த பாதிப்புக்குள்ளானவன், அநீதி இழைக்கப்பட்டவன் அல்லாவிடம் கையேந்தி பிரார்த்தனை செய்தான் என்று சொன்னால் அதை அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்த செய்தியையும் பார்த்தோம். அப்படி பாதிக்கப்பட்டவன் பிரார்த்தனை செய்யும் பொழுது அவனுக்கு எதிராக அல்லாஹ் இந்த உலகத்திலேயே கூட சில நேரங்களில் தண்டனைகளை வழங்கி விடுவான் என்பதை நம்ம நிகழ்காலத்தில் பார்த்தாலும் ஒரு வரலாற்று சம்பவமும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சயீத் பின் ஜைத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், அவருக்கும் ஒரு பெண்மணி அர்வா பிந்து உவை அர்வா பிந்து ஓய்சின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பெண்மணிக்கு இடையில வந்து வீடு சம்பந்தமாக தகராறு வருது. அந்த பெண்மணி இவங்களுடைய அந்த அர்வா என்கிற அந்த பெண்மணி சயீதோட வீடு வந்து எனக்கு அதில் ஒரு பகுதி எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யாக ஒரு வழக்கு கொடுக்குறாங்க. வழக்கு கொடுக்கும் பொழுது சயீத் அவர்கள் ரொம்ப மனமுடைஞ்சு போயிடுறாரு. இப்படி அந்த இடத்த வந்து நமக்குள்ளன்னு சொல்லி அபகரிக்க நினைக்கிறாங்களா அந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்தையும் நீனே வச்சுக்கோ, உன்னையும் நான் விட்டுறேன், அந்த இடத்தையும் விட்டுறேன், நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சொல்லிடுறாரு.
ஏன் சொல்லிட்டு சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அவங்க சொல்றாங்க, யார் ஒருவர் பிறருடைய இடத்திலே ஒரு ஜான் நிலத்தை அபகரிக்க நினைக்கிறாரோ, அபகரித்தாரோ, அவர் நாளை மறுமை நாள்ல ஏழு பூமியை கழுத்துல, அந்த இடத்த மாதிரி ஏழு பூமி ஏழு மடங்கு நினைக்கிறேன் இடத்த வந்து கழுத்துல மாலையாக போட்டு சுமக்க முடியாம தண்டனை அனுபவிப்பார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனால இவ அபகரிச்சாங்கன்னு சொன்னா இவங்களுக்கான தண்டனை அ- அனுபவிச்சுக்கிடுவாங்க மறுமையில அப்படின்னு சொல்லிவிட்டு இறைவன்ட்ட அந்த இடத்துல பிரார்த்தனை பண்றாரு. அல்லாஹும இன்ன கானத் ஹாசிபத்தன், இந்த பெண்மணி பொய்யராக இருந்தாள் என்று சொன்னால், இவ சொன்னது பொய்யா இருந்தது என்று சொன்னால், இறைவா இந்த உலகத்திலையும் இவளுக்கு ஒரு தண்டனையை கொடு. ஹம்மா பசரகா, அவளுக்கு கண்ணை குருடாக்கி விட்டுரு, பார்வை இல்லாம இந்த பெண்மணியை ஆக்கி விட்டுரு. வக்குதுல்ஹா ஃபி அர்லிஹா, அவ வந்து அவளுக்கு வீட்டிலே எந்த வீட்டுல வந்து வீட்டை வந்து அபகரிச்சாலோ அந்த வீட்டிலே அவளுக்கு சவக்குழியை ஏற்படுத்திரு அப்படின்னு சொல்லி அவரு அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாரு. அந்த பெண்மணியோட பார்வை போயிடணும், அந்த பெண்மணி அந்த வீட்டிலேயே செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சவக்குழி ஏற்பட்டு அந்த இடத்துலயே அவ சாவறதுக்கான எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்றாரு. பிரார்த்தனை பண்ணதை வந்து அந்த செய்தியை வந்து அஹ், முகம்மது பின் ஜெயித் என்று சொல்லக்கூடிய அவர் வந்து அந்த அறிவிப்பை வந்து பதிவு செய்திருக்கிறார். அவர் அதை செ- விஷயத்தை தெரிஞ்சு பிற்காலத்துல அந்த பெண்மணியை பார்க்கிறாரு. பார்க்கும் பொழுது அந்த பெண்மணி கண்ணு தெரியாம சுவரை தடவி தடவி நடந்து போறதை பார்த்துருக்கிறார். நடந்து போறது மட்டும் இல்லாம அந்த பெண்மணி புலம்புறதை கேட்கிறாரு. என்ன புலம்புறது? ஜெயிதுடைய வாக்கு பலித்து விட்டது, அவருடைய பிரார்த்தனை பலித்து விட்டது, நான் போய் சொன்னதுக்கு தண்டனை அனுபவிச்சேன்னு சொல்லி அந்த பெண்மணி புலம்பிக்கிட்டே சுவரை தடவி தடவி நடந்து போனதை நான் பார்த்தேன்னு சொல்லி அந்த அறிவிப்பை எழுதினவர் வந்து நமக்கு இப்போ வரலாற்றுல பதிவு செய்திருக்கிறார். அதே மாதிரி அந்த பெண்மணி வந்து கொஞ்ச காலகட்டத்திலேயே அவர் வீட்டிலேயே சின்ன கிணறு கிடந்துதான், அந்த கிணறுலேயே கால் தவறி விழுந்து அதிலேயே அஹ், மூழ்கி மரணித்ததாகவும் செ- செய்தியில பதிவு செய்திருக்காங்க. அந்த அந்த பெண்மணிக்கு எதிராக இவர் என்ன பிரார்த்தனை செய்தாரோ அது அந் அந்த காலகட்டத்திலே நிறைவேறியது வந்து இந்த வரலாற்று சம்பவத்துல நம்ம பார்க்க முடியுது. அப்ப இது வந்து நமக்கு செய்தி வரலாறு நமக்கு பதிவு செய்ய என்ன பாடத்தை நமக்கு காட்டுதுன்னு சொன்னா, இதே மாதிரி இந்த காலகட்டத்திலே நடக்கும். நாம பிறருக்கு அநீதி இழைத்தாலோ, பிறருக்கு அநியாயம் செய்தாலோ, பிறருக்கு துரோகம் செய்தாலோ, பிறரை ஏமாத்தினாலோ, மோசடி பண்ணாலோ, அவதூறு சொன்னாலோ, அவருக்கு எதிராக என்னென்ன நம்ம அநியாயத்தை கட்டவிழ்த்து விட்டோமோ அதுக்கு எதிராக அந்த மனிதர், அந்த பாதிக்கப்பட்டவர், அநியாயம் இழ- இழைக்கப்பட்டவர் வந்து இறைவன்ட கண்ணீர் மல்க கதறி கையேந்தி பிரார்த்தனை செய்தார் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து இந்த உலகத்திலேயே அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை கொடுக்கும். அவர் கண் முன்னாடியே பார்க்கக்கூடிய நிலைமைக்கு அல்லாஹ் ஆளாக்கி விடுவான். அப்ப இந்த தண்டனையை வந்து நம்ம அஞ்சுக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அஹ், அச்ச- ஒரு எச்சரிக்கையை எந்த இடத்துல சொல்கிறார் என்று சொன்னால், பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு இறைவனுக்கும் அவருக்கும் இடையில எந்த திரையும் கிடையாது என்ற அந்த எச்சரிக்கை எப்போது சொல்கிறார் என்று சொன்னால், முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கும் பொழுதுதான் இந்த எச்சரிக்கையை சொல்றாங்க. முஆத் அவர்களை வந்து ஆளுநராக அனுப்பி, ஏன்னா பெரும்பாலும் ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தான் அநியாயம் செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சாதாரண மனிதன் சக மனிதனுக்கு செய்யக்கூடிய அநியாயத்தை விட ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு கூட்டத்துக்கே அநியாயம் செய்ய முடியும், ஒரு பெரிய சமுதாயத்துக்கே அநியாயம் செய்ய முடியும். அப்ப அநியாயம் செய்வதற்கான அதிக வாய்ப்பு, பெரு அநியாயம் செய்வதற்கு அதிக வாய்ப்பு உள்ளவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். இப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து இந்த எச்சரிக்கை இருக்க வேண்டும். அப்படி மனசுல வச்சிருந்தாதான் அவங்க ஆட்சி பொறுப்பை சரியாக நடத்துவார்கள் என்பதை குறிக்கும் விதமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் அவர்களுக்கு இந்த எச்சரிக்கை அந்த வார்த்தைகளை சொல்லி அனுப்புகிறார்கள். இப்ப இந்த எச்சரிக்கைகள் மூலமாக நாம பெறக்கூடிய படிப்பினை என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்நாள் காலத்திலே வந்து பிறருக்கு ஏதாவது அநியாயம், அநீதி, துரோகம், ஏமாற்றி ஏதாவது செய்தோம் என்று சொன்னால் அதை இந்த உலகத்திலே அந்த மனிதரை சந்தித்து அவரிடம் வந்து மன்னிப்பு கேட்டு அதற்கான நஷ்ட ஈடை வழங்கி நாம் இறைவனிடம் கிடைக்கக்கூடிய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இந்த உலகத்திலேயே நம்முடைய பாவங்களிலிருந்து விடுபட்டு மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி விடுவானா என்று கூறி இதுவரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா.
சொல்.